ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபினா ஒரு டேஸ்ட்டான வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல் காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. சரி, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். 2 பட்டை, 4 லவங்கம், ஒரு நட்சத்திர சோம்பு, 2 மராட்டி மொக்கு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு biriyani இலை, 2 ஏலக்காய், இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 50 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் அந்த எண்ணெயில் வந்து நல்லா பொரியட்டும். ஒரு 3 வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் நல்லா கட் பண்ணி எடுத்து அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கியதும் புதினா கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு இதையும் வதக்கி விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அதையும் இதோட வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போனதுக்கப்புறம் 5 தக்காளி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதோட ஜூஸை இதோட ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்க வந்து தக்காளி இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அரைச்சி போட்டுடலாம். ஒரு 10 பீன்ஸ் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 2 கேரட்டு அதையும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பட்டாணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணது அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் சக்தி பிராண்ட் தான் எடுத்திருக்கேன். இது நல்லா கலராக நல்லாயிருக்கும். உங்ககிட்ட என்ன மிளகாத்தூள் இருக்கும் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்காத தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம ஆல்ரெடி தக்காளி வேறு போட்டிருக்கோம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். 1/2 கிலோ அரிசி. ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது வந்து 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். உங்கள் குழந்தைங்க காரம் கம்மியாக சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் மிளகாத்தூள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி வந்து 10 நிமிஷம் வாஷ் பண்ணிவிட்டு அதை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடலாம். இப்போ நல்லா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அரிசி வந்து ஓரளவுக்கு லைட்டாக வெந்திருக்கு. இப்போ ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி விட்டு நல்லா வேகட்டும். கொஞ்சம் நடுவில் திறந்து அப்பப்போ கலரி விட்டுக்குங்க, அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது சாப்பாடு. நான் இந்த அரிசி வந்து டிமார்ட்டில் தான் வாங்கியிருக்கேன். 83 ருபீஸ் 1 kg. நல்லா இருக்குது அரிசி சாப்பிட்றதுக்கும். சிக்கன் பிரியாணி பண்ண அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. மட்டன் பிரியாணியும் டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம வீடியோவில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம காய்கறிகள், பட்டாணி இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Bye friends.